பகல் கனவு படம் வந்து தமிழகம் முழுவதும் வந்து நவம்பர் இந்த மாதம் ஏழாம் தேதி தமிழகம் முழுவதும் மற்றும் கேரளா வந்துட்டு எல்லா இடங்களும் வந்து திரையரங்கில் வந்து வெளிவருது நான் வந்து கன்னியாகுமரி மாவட்டம் நார்வையில் இருந்து இந்த படத்தை வந்து இணை இயக்குனராக இருக்கிறேன் ப்ளஸ் அதில் கொஞ்சம் நடிக்கவும் செய்திருக்கோம் என் கூட உள்ளவங்களும் கொஞ்சம் கணேசன் சொல்லக்கூடியவர் அவரும் இந்த படத்தில் வந்து ஒரு சாமியார் இதில் நடிச்சிருக்காங்க மற்றும் பல பேருக்கு நடிக்கிறதுக்கு நான் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பும் நானும் கொடுத்துருக்குறேன் சம்பந்தமாக உள்ளவங்களுக்கு அது போக இந்த படத்திலோட டைரக்டர் ப்ரொடியூசர் அஹ் எல்லாமே வந்து பைசல் ராஜி அவங்க கேரளால உள்ளவங்க அவங்களுக்கு இந்த படம் ஒரு முதல் படம் நல்ல படமாட்ட அவங்க வெற்றிகரமாக முடியணும்னு சொல்லிட்டு நாகர்கோவில் நாகராஜ கோயில் வந்து சாமிக்கு வந்து பாலாபிஷேகம் பண்ணி பிரார்த்தனை பண்ணி வெற்றிகரமாக நடக்கணும்னு சொல்லிட்டாங்க நாங்கள் பிரார்த்தனைக்காக வந்திருக்கோம் வேற இந்த படம் வந்து வெற்றி பெறணும் எங்களுக்கு கூட இப்போ கூடியவங்களுக்கும் எல்லாருக்கும் அடுத்தடுத்த படங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வரணும் தேட்டர்கள் எல்லாம் நிறைய நாள்கள் ஓடணும் இதுக்கு மக்கள் வந்து நல்ல ஒத்துழைப்பும் எங்களுக்கு தரணும் அது இப்போ வந்து இந்த படம் வந்து குடும்ப படமாக எடுத்திருக்காங்க அதாவது சகிலா மேடம் சொன்ன உடனே எல்லாரும் கேட்பாங்க என்ன படம் பாங்க அது வந்து கேட்டிருக்காங்க அதனால இது வந்து குடும்ப படம் இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கிறது அதனால எல்லாரும் பார்க்கக்கூடிய படம் கண்டிப்பா எல்லாரும் திரையரங்குல வந்து நல்லபடியா பார்க்கலாம் எங்களுக்கும் நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பா தரணும் என்று மக்கள்கிட்ட நாங்க கேட்டுக்கொண்டு இந்த சமூக விழிப்புணர்வு சம்பந்தமாக இதுல ஒரு பாட்டு வந்து எடுத்திருக்கு குப்பம்மா குப்பம்மான்னு ஒரு பாட்டு சைலா மேடத்த வச்சு ஒரு பாட்டு எடுத்திருக்கு அதுவும் ஒரு விழிப்புணர்வு சம்மந்தமான ஒரு பாட்டு தான் அந்த பாட்டும் நல்லா கேட்கறதுக்கும் நல்லா இருக்குது இசையுமே நல்லா அமைச்சிருக்காங்க படங்கள் வந்து ப்ரொடியூசர்கள் எல்லாமே ப்ரொடியூசர் டைரக்டர் எல்லாம் சேர்ந்து படங்கள் எடுக்கிறாங்க ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் சொல்லிட்டு படங்களை எடுத்து இந்த ஓடிபியில் வந்து படத்தை இது பண்ணுறாங்க இது வந்து நமக்கு அப்படி இல்லை கொஞ்சம் நல்லபடியாக பட்ஜெட் செலவு பண்ணி நல்லபடியாக படத்தை எடுத்திருக்குது இது வந்து ஓடிபியில் வராமல் தியேட்டர்ல வந்து நிறைய பேர் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் என்பதுக்காக வந்து தியேட்டர்ல அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க சில படங்கள் வந்து என்னென்னா ஓடிபியில் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க அதை விட இது நம்ம தேட்டரில் ரிலீஸ் பண்ணணும் நிறைய மக்கள் பார்க்கணும் அதில் தேட்டருக்காரங்களுக்கும் ஒரு வருமானம் வரணும் அதுக்காக வந்து தேட்டரு வந்து முன்னால் உலகம் தேட்டர் எப்பவும் இருக்கணும் அப்படின்னு ஒரு அழிவு இதுக்காக அந்த படத்தை வந்து நம்ம தேட்டரில் இறக்கியிருக்கு அல்லாம வந்து ஓடிபியில் இறக்கியாச்சின்னா தேட்டரில் வருமானம் இருக்காது அதுக்காக தேட்டரும் இன்னைக்கு நல்லபடியாக இயங்கிக் கொண்டு தான் இந்த தேட்டரில் படத்தை இறக்கியிருக்கு